ஹாய், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தகவலை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ பேங்க் யூஸ் பண்ணுவீங்க, ஆனால் அந்த தமிழ்நாடு pallavan Grama Bank வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கூகுள் பேவும் கிடையாது, எந்த ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் எனபிள் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு பல்லவன் கிராம பேங்க்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட்டை விட்டுருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஷேர் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கூகுள் அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா UPI Transaction, அதோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப், இதெல்லாம் வந்துட்டு அப்டேட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பல்லவன் பேங்க்கில் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் என்னோட சப்ஸ்கிரைபர், அதோட வந்து என்னோட பார்க்குற வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா pallavan Bank அக்கௌண்ட்டில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் கூகுள் பேவும் கிடையாது, UPI Transaction அந்த மாதிரி எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக பேங்க்குக்கு போயிட்டு அக்கௌண்ட்டில் காசு போட்டு அப்படி தான் வித்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஒன்றா நெஃப்ட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷன் செல்லான்னு இருக்குது, அதை நீங்கள் ஃபுல் பண்ணினா நெஃப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ பல்லவன் பேங்க்கில் ஒரு அப்டேட் வந்திருக்கு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவன் பேங்க்கில் நிறையா விஷயம் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ரீசெண்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 1ல இருந்துட்டு நிறையா விஷயம் கொண்டு வந்துட்டாங்க. நான் அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அப்படின்னா இப்போ பல்லவன் பேங்க்கில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பேங்க்கை யூஸ் பண்ணாலுமே நம்மளுக்கு கடுப்பாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எதுவுமே எனபிள் பண்ணாமல் வச்சிருக்காங்களே, நம்ம எப்படி அந்த பல்லவன் பேங்க்கில் யூஸ் பண்ணுறது, நம்ம கேஷ் போட்டால் கூட எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷனை கொண்டு வந்துட்டாங்க, யூபிஐயும் எனபிள் பண்ணிட்டாங்க. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா mobile banking Pallavan bank account use பண்ண விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் கிராம பேங்க்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணாலுமே தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு TN அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அந்த ஆப்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுட்டாங்க. நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏடிஎம் கார்டு மூலிமா எனபிள் பண்ணிக்கலாம். சரி ப்ரோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கன்ஃபியூஷனாக இருக்குது, அது எனபிள் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பல்லவன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டு அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, ஓகே, அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா UPI Transaction, அதுதான் மெயின். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்லவன் பேங்க்கில் ஏடிஎம் கார்டு வாங்கியிருப்பீங்க. அந்த ஏடிஎம் கார்டை நீங்கள் Google Pay, Phonepe எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு கிராம பேங்க்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்துடும். அதால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராசஸ் கேட்குமோ அது எல்லா டீட்டெயிலும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கூகுள் பேல யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லார் பேங்க் மாதிரியும் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் லிமிட்டெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஆப்பில் யூஸ் பண்ணுறீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே உங்களால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. இதே நீங்கள் ஒரு Google Pay, Phonepe ல வந்துட்டு லிங்க் பண்ணிட்டீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபஸ்ட்டு டைம் லிங்க் பண்ணுறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5000 வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் கழிச்சு 25,000 வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது pallavan Bank இப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்டேட்லேயே கொண்டு வந்துட்டு இருக்காங்க லேட்டஸ்ட் வெர்ஷனில். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் 25,000 வரைக்கும் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டிரான்சாக்ஷன் மட்டும் 5000 மட்டும்தான். ஆனால் வந்துட்டு பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேங்குகள் தூரமாக இருக்கும். ஆனால் அந்த கிராம பேங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துக்குள்ளே கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் UPI Transaction இல்லாத காரணத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ UPI Transaction, mobile app, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா UPI Transaction அப்டேட்டில் கொண்டு வந்துருவாங்க. அதால் நீங்கள் வந்துட்டு pallavan Bank அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் போயிட்டு இந்த அப்டேட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு உங்களோட பிரான்ச்சில் போய் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் ஒரு பல்லவன் பேங்க்கில் ஒரு சூப்பரான அப்டேட்டை விட்டுருக்காங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க pallavan Bank யூஸராக இருந்தால் அவங்களும் வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே. நம்ம யூடியூப் சேனலில், அதாவது Techme YouTube channel, Padmanabhan official YouTube channel, ஃபேஸ்புக்கில் டெக்மி, இன்ஸ்டாகிராமில் டெக்மி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு வரோம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில நாட்களாக வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ண முடியல. காரணம் என்னன்னா எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, அதெல்லாம் என்னால் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. ஆனால் இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோஸ் கண்டிப்பாக வரும். அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. என்னோட வீடியோஸ் கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.